அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸௌபி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா. அம்மாபாத். இன்றைக்குள்ள இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போவது ஒரு சின்ன சூறாவை பற்றி தான். இது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தின் வெளிச்சத்தில் தான் இந்த சூறாவை பற்றி நான் சொல்கிறேன். அதிக வேதனையோடு கவலையோடு இருந்தபோது நான் ஹதீஸ் வழியாக கற்று ஓதுன சூறா என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வந்த சூறா. அதிக அளவில் எனக்கு வெற்றி கிடைத்தது. எல்லா வேதனையும் துக்கமும் எனக்கு இந்த சூறா நீக்கி தந்தது என்னுடைய வாழ்க்கையில். என்னுடைய அனுபவமாக இருக்காது வேறொரு ஆளுக்கு. இப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கும். சிலருடைய கவலைகள் அவங்கள சுற்றி உள்ளவர்களை பற்றியுள்ள ஒரு பிரச்சனையாக இருக்கும். சிலருக்கு அவங்களுடைய கூட பிறந்த சகோதரர்னால உள்ள பிரச்சனையாக இருக்கும். அல்லது நம்ம சுற்றியுள்ளவர்களும் இருக்க மாட்டாங்க, சகோதரர்களாக இருக்க மாட்டாங்க, நமது குடும்பத்தில் யாராவது ஒரு நபரை கொண்டு பிரச்சனையாக இருக்கும். அது இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் காரணமாக உள்ள பிரச்சனையாக இருக்கும். அப்படி ஒவ்வொருவருக்கும் அவங்க கவலைப்படுவதற்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்னாலேயாக இருக்கலாம், இல்லை சுற்றி உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒரு நபராக கொண்டு இருக்கலாம். இனி இப்படி எதுவும் இல்லைன்னா கூட யாருமே கவலைப்படுத்தாமல் நமது வாழ்க்கையில் நாம் கவலை அடைய வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்து நிற்கும். அப்படி பலருக்கும் பல விதத்தில் பிரச்சனைகளும் கவலைகளும் துக்கமும் வந்து நிற்கும். அதிகமானவருக்கு அவங்களால உள்ள ஒரு கவலையாக இருக்காது, அவங்களுடைய பகைவர்கள்னால உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்கும். சில பகைவர்கள் எப்படின்னா நம்மிடம் நேராக ஏதாவது சொல்லி நம்மளை வேதனைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிலர் எப்படின்னா நமக்கே தெரியாது அவங்க நம்மிடத்தில் பகையோடு இருக்கிறாங்கன்னு, அப்படிப்பட்ட ஒரு பகைவராக இருப்பாங்க. சிலர் நமக்கு நேராக நம்மளை அக்கிரமம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா நாம் இவங்க யாரை நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் பயப்படுவதற்கு வேண்டி இருக்கக்கூடியவங்க சிலர் உண்டு. அவர்கள் நம்மிடத்தில் நல்ல அன்பாக இருப்பாங்க, நம்மிடத்தில் நல்ல சிரித்து பேசுவாங்க, நம்முடைய எல்லா விஷயத்திலும் அக்கறை காணிப்பது போல் இருப்பாங்க. நாம் நினைப்போம் நமது எல்லா காரியத்துக்கும் இவங்களுடைய ஒரு துணை நமக்கு கிடைத்தால் போதும், அவங்க நமக்கு நல்லா ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு. அவர்களிடத்தில் நமது எல்லா காரியத்தையும் நம்ம சொல்லுவோம். நாம் வெற்றியடையும் போது அவர்கள் சந்தோஷப்படுவதை நாம் பார்ப்போம். ஆனாலும் அவர்கள் சிறிது தள்ளி நின்று அடுத்தவரிடம் நமது குற்றத்தையும் நம்மை தாழ்த்தி கூறக்கூடிய, நம்மை பற்றி என்னெல்லாம் பேச முடியுமோ அப்படி பேசக்கூடிய சிலர் உண்டு. இவர்களை தான் நாம் உண்மையாகவே பயப்பட வேண்டும். அவர்களிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் நமது உண்மையான பகைவர்கள். அவர்களிடத்திலிருந்து நமக்கு விலகவும் முடியாது, அவர்களிடத்திலிருந்து சிறிது தள்ளவும் முடியாது. அவர்கள் யார் என்று நமக்கு கண்டுபிடிக்கவும் முடியாது. நமது மனதில் நாம் அதிக அளவில் நெருங்கி அவர்களிடத்தில் இருப்போம். நமது சந்தோஷத்திற்கு அவர்கள் கூடவே இருப்பாங்க அப்படின்னு நாம் நினைப்போம். நமது கவலையிலும் அவர்கள் இருப்பாங்கன்னு நினைப்போம். நம்மை நேராக அக்கிரமம் செய்பவர்களிடத்திலிருந்தும் நாம் விலகி விடலாம், அல்லது வேதனை தரக்கூடிய பேச்சுகளை பேசுபவர்களிடத்திலிருந்தும் நம்ம கொஞ்சம் விலகி விடலாம். ஆனால் இவர்கள் யார் என்றே நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதாவது நான் இப்போ சொன்ன நபர்கள் நம்மிடத்தில் நல்ல சந்தோஷமாக இருந்துவிட்டு, நம்மிடத்தில் நல்ல சிரித்து பேசி, நாம் எங்கு சென்றாலும் கூடயே வந்து நமது காரியங்களை எல்லாம் அறிந்து கொண்டு, நாம் சிறிது நேரம் இல்லாவிட்டால் நமது குறைகளையும் குற்றங்களையும் பேசி அடுத்தவர்களை கொண்டு நமக்கு வெறுப்பை சம்பாதித்து தரக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவங்க தான் நமது உண்மையான பகைவர்கள். இவர்களுடைய ஆசை என்னன்னா, சமூகத்திலும் சரி குடும்பத்திலும் சரி நம்மை தாழ்த்த வேண்டும். அந்த ஒரே ஒரு ஆசை தான் அவர்களுக்கு. இவர்களுடைய சிந்தனை எப்படியாவது அவள் ஒன்று தாழ்ந்தால் போதும், தோல்வி அடைய வேண்டும், அப்படி ஆசைப்பட்டு நமது தோல்வியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க தான் அப்படிப்பட்ட நபர்கள். இவர்களை நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கு அர்த்தம் இவர்களை நாம் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாருமே அப்படி கிடையாது. நம்மிடத்தில் நல்ல ஆத்மார்த்தமாக அன்போடு நமக்கு வேண்டி இருக்கக்கூடியவர்களும் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் நம்மிடத்தில் சிரித்து கொண்டு நம்மை கழுத்தறுக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களிடத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இனி அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் ஒரே ஒரு அனுபவம் மூலமாக நமக்கு அது தெரிந்துவிடும். அந்த ஒரு நிமிடத்திலிருந்தாவது நமது வாழ்க்கையில் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இனி நமது வாழ்க்கையில் நமக்கு துன்பம் தரக்கூடியவர்களிடத்திலிருந்தும் அல்லது வேதனை தரக்கூடியவர்களிடத்திலிருந்தும் அக்கிரமக்காரர்களிடமிருந்தும் தப்பிக்க நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை நீங்க ஓதிக்கொள்ள வேண்டும். தினமும் 11 தடவை ஓதினால் போதும். இப்படி நாம் ஓதி வரும்போது எந்த ஒரு இடத்திலும் நாம் தோல்வியை சந்திக்க மாட்டோம். இந்த சூறாவை நாம் ஓதுவதால் இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து மட்டுமல்ல நாம் பாதுகாப்பு கிடைக்கும். ஏராளமான பிரதிபலன் நிறைந்த சூறாவாகும் இது. எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சூறா தான். ஒரு யானையின் சக்தி அளவு எவ்வளவோ அதை போல் நமது வாழ்க்கையில் நமக்கு உதவக்கூடிய ஒரு சூறாவாகும் இது. நமது புனித இல்லமாகிய கௌபாவை அழிப்பதற்கு வேண்டி ஆப்ரஹாம் யானை படையோடு வந்தபோது அல்லாஹு தாலா அபாபில் என்னும் சிறு சிறு பறவைகளை அனுப்பி அந்த பறவையின் வாயில் கற்களை கொடுத்து அந்த யானை படையே அல்லாஹு தாலா தோற்கடிக்க செய்தான், நம்மை வெற்றியடைய செய்தான். அதுதான் 105வது சூரா ஆன சூரா அல் ஃபீல். முன்னாடி உள்ள காலத்தில் எல்லாருமே வெற்றிக்கு வேண்டி ஓதக்கூடிய சூறாவாகும் இது. முன்னாடி உள்ள காலத்திலையும் பல பல தேவைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இப்போதாவது நமக்கு நிறைய டெக்னாலஜி இருக்குது, நிறைய வீடியோஸ் இருக்குது, நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அப்படி விவரங்கள் அந்த அளவுக்கு அவங்களுக்கு கிடைக்காது. ரமலான் மாதம் வரும்போது அந்தந்த நாட்களில் சில வகுப்புகள் வைப்பாங்க. ஒரு மரத்தடியில் வைத்து சில வகுப்புகள் இருக்கும். அப்போ அங்கே ஹதீஸ் வழியாக சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும்போது அவங்க அது வாழ்க்கையில் இறுக்கமாக பிடித்து கொள்வாங்க. அப்படி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றிக்கும் பல தேவைகளுக்கும் அவங்க ஓதக்கூடிய சூறா தான் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர்கள் ஓதக்கூடிய சூறா. இதனால் பல அற்புதங்களை பலரும் வாழ்க்கையில் பார்த்து கொண்டு வந்த சூறா ஆகும் இது. ஆசைகளை நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய சூறா. இப்போ பிள்ளைகளுக்கு வேலை இல்லாத ஒரு நேரமாக இருந்தால், அதே போல் பணத்திற்கு அதிக சிரமப்படுகின்ற நேரம், அதே போல் கடன் கொண்டு கஷ்டப்படுகின்ற நேரம், அவர்கள் வழக்கமாக ஓதுன சூறா. அதனாலே அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களாக இருந்தாங்க. இன்னும் அந்த ஒரு காலத்தில் நிறைய செய்வினைகள், சிகிறுகள் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. இப்போ உள்ள காலத்தில் நேராக சென்று தாக்கக்கூடியவர்கள் தான் அதிகம். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த செய்வினை செய்கிறது, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் அதிகமாகவே இருந்தது. அல்லாஹு தாலாவை பயந்தவர்கள் அப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. இறைவனிடத்தில் எந்த ஒரு பயமும் இல்லாதவர்கள் யாரையாவது ஒரு நபரை பார்த்து சில பொருட்களை வாங்கி அதை மண்ணில் கொண்டு போட்டு அதை மூடிக்கொள்வது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை செய்யும் போது அடுத்த உம்மாக்கள், அங்கே உள்ள உம்மாக்கள் எல்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ கேட்பது, இந்த ஒரு சூரா, இறைவா அந்த ஒரு தீமையிலிருந்து நீ எங்களை பாதுகாத்துக்கொள் அப்படின்னு இந்த சூரா அல்ஃபீல் ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த சூறாவையே யானைன்னு சொல்லுவாங்க. யானைன்னு சொல்கிறதே நமக்கு பெரிய ஒரு விலங்காகும். இந்த ஒரு சூறாவை ஓதி பகைவர்களிடத்திலிருந்து பாதுகாப்பை தேடித்தரக்கூடிய சூறா இது. துனியாவிலும் ஆகிரத்திலும் நமக்கு வெற்றியை கொண்டு தரக்கூடிய சூறா. இனி அடுத்தவர்கள் நாசமாகட்டும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கினால் அதனுடைய பாதிப்பெல்லாம் நமக்கே வந்து சேர்ந்துவிடும். எந்த ஒரு விஷயமானாலும் சரிதான். அதனாலேயே என்ன பிரச்சனை நம்ம அலட்டி கொண்டிருந்தாலும், நம்மிடத்தில் அக்கிரமம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், நமக்கு வேதனை தரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், யாரிடத்திலிருந்து நமக்கு பாதுகாவல் வேண்டுமோ, நமக்கு துன்பம் தரக்கூடிய விஷயங்கள் நம்மிடத்தில் வராமல் இருப்பதற்கும், இப்போ ஒரு கடன் கொண்டு சிரமப்படுகின்றவன் பகைவனை நினைத்து பயந்தால் இந்த சூறாவை ஓதிக்கொள்ளட்டும், அல்லாஹு தாலா அந்த கடனிலிருந்து அவனை பாதுகாத்து விடுவான். அந்த பகைவர்களிடத்திலிருந்தும் அல்லாஹு தாலா அவனை காப்பாற்றி விடுவான். இந்த ஒரு சூறாவை தினமும் 11 தடவை ஓதிக்கொள்ளுங்கள். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகோ அல்லது மஹரிபுடைய தொழுகைக்கு பிறகோ தினமும் 11 தடவை ஓதி நெய்யத்து வைத்து ஓதுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த மருந்தாகும் இது. அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்கும் அவனுக்கு பிடித்த வழியில் நாம் வாழ்வதற்கும் அவனுடைய பொருத்தம் நாம் வாங்கிக் கொள்வதற்கும் தௌஃபீக் தந்து அருள் புரிவானாக. அடுத்தவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு தீமை நமக்கும் வராமல் இருக்கட்டும். நம்மிடத்திலிருந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நாம் செய்யாமல் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்பொழுதே நாம் வெற்றியடைந்தவர்களாகி விடுவோம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.